உலகம் முழுக்க சமத்துவம் வேணும், சமத்துவம் வேணும். சாதி வித்தியாசம் பார்க்காதே, ஆண் பெண் பார்க்காதே, படிச்சவன் படிக்காதவன் பார்க்காதே, ஏழை பணக்காரன் பார்க்காதே, எல்லாத்துலேயும் சமத்துவம்னு சொல்றார் இல்லையா? ஆனா கண்ணன் சொல்லுவது, அந்த சமத்துவம் வரணும்னால் உனக்குள் சமத்துவம் வர வேண்டும். நமக்குள்ளேயே நாம சமத்துவத்தை கொண்டுறணும். அது என்னது? எனக்கும் இவருக்கும் சமத்துவம் வேணும், உயர்வு தாழ்வு இல்லை, ரெண்டு பேரும் சமமானவர்கள். உங்களுக்கும் எனக்கு வேணும், உங்களுக்கும் உங்களுக்கு வேணும், உங்களுக்கு உங்களுக்கு வேணும். எனக்குள்ளேயே என்ன ஏற்றத்தாழ்வு என்ன இருக்க முடியும்? நான் ஒருத்தன் தானே. எனக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருக்குமா? அதுக்குள்ள சமத்துவம் வரணுமான்னா வரணும். அதைத்தான் சித்தி அசித்தயோகோ சமோபூத்வா. வெற்றி தோல்வி ரெண்டும் எனக்கு தானே, நான் தானே வெற்றியும் தோல்வியும் சமமா எடுத்துக்கணும். இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் எனக்கு தானே, நான் தானே இன்ப துன்பத்தை சமமா நினைச்சுக்கணும். வெயில் அடிச்சாலும் மழை பெஞ்சாலும் எனக்கு தானே, நான் தான் வெயிலையும் மழையும் சமமா நினைச்சுக்கணும். இது நமக்குள்ள வர வேண்டிய சமத்துவம். இது முதல்ல வந்துதான் பார்ப்போம். நாம் எல்லாம் ஊர் முழுக்க வெளியில வர வேண்டிய சமத்துவத்தை பத்தி பேசிட்டு இருக்கமே, அது எப்ப வரும் தெரியுமோ? எனக்குள்ள சமத்துவம் வந்ததுன்னா தான் வெளியில சமத்துவம் வரும். நான் யாரையோ எப்படி நடத்துறேன், எல்லாரையும் எல்லாரும் சமமா நடத்துங்கோ அப்படின்னு சொல்லியிருந்தா உனக்கு வாழ்க்கையில ஏற்படுற கஷ்டம், துன்பம், இன்பம் இவற்றை சமமா நடத்தி நாம பழகினுட்டோமா? அது பழகினாத்தான் அடுத்தவனை சமமா நடத்த முடியும். நான் அவனை சமமா நடத்தினாத்தான் அவன் என்ன சமமா நடத்துவான். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேச்ச பண்டிதாகா சமதரிசினான்னு கண்ணன் சாதிக்கிறார். ஒரு பண்டிதன் படித்தவன்னா ஆறு தலகீழ் பாடமா ஒப்பிப்பார் சுவாமி. முதல் ஸ்லோகத்தில் ஆரம்பிச்சா ராமாயணம் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகத்துல தான் நிறுத்துவார். அவ்வளவு வேகமா சொல்லுவார். ஆனால் அவனெல்லாம் பண்டிதர்கள்னு இவர் சொல்லவே இல்லை. அவெல்லாம் நன்னா படிச்சிருக்கட்டும், புத்திசாலியா இருக்கட்டும். ஆனா பண்டிதன்னால் சமத்துவம் இருக்கணும். யானையும் பூனையும் ஒன்னா பார்க்கணும். ரொம்ப படிச்சவனையும் படிக்காதவனையும் ஒன்னா பார்க்கணும். நல்லவனையும் கெட்டவனையும் ஒன்னா பார்க்கணும். இது எப்படி சாத்தியப்படும்னால் எனக்குள்ள இருக்கிற பார்வை எனக்குள்ள ஒன்னாகணும். நான் சுகத்தையும் துக்கத்தையும் ஒன்னா எடுத்துக்கணும், வெற்றி தோல்வியை ஒன்னா எடுத்துக்கணும், லாப நஷ்டத்தை ஒன்னா எடுத்துக்கணும்னு கொஞ்சம் முயற்சிப்போம். இது நடக்க நடக்கத்தான் மேற்கொண்டு வரும். ஹனுமார் புறப்பட்டுட்டாரே, வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா? பார்த்துருவரா மாட்டாரா? பெரிய சந்தேகம். அவரே பல நாள் தேடி பார்த்து கார்த்தாலேயும் சாயங்காலம் வரைக்கும் தேடுறார். ஆனா சீதையை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. மனம் சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து விடுறார். அவருக்கே சோர்வு வருது. ஆனா தானே சொல்லி சொல்லி தேற்றி கொள்ளுகிறார், இந்த நிர்வேதம் எனக்கு வரவே கூடாது, நான் தைரியமா திரும்ப எழுந்து தேட வேண்டும். ஏன் நாம முயற்சிக்கிறோம்னு நினைக்கணும். சீதே நீயே உன்னை வெளிப்படுத்தி கொள்.
இப்படின்னு உடனே அடுத்த நிமிஷம் சீதையை பார்த்துட்டார். இவ்வளவு நேரம் தாம் பண்ணேன்னு நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் பார்க்கல. அதுக்கு தான் சொன்னேன், நாம் பண்ணேங்கிற எண்ணத்தை விட்டு, தாழ்ந்த பலத்துக்குன்னு விருப்பத்தை விட்டு, இது இத்தை பெற்று கொடுக்குங்கிற ஆசையும் விட்டு அவர் செய்விக்கிறார்ங்கிற எண்ணத்தோட பண்ணால் கண்டிப்பா அதுக்கு வெற்றி கிட்டும். வெண்ணிதரும் பத்தும் மேவி கற்பார்க்கேன்னு ஆழ்வார் பாடுறார். நீங்க இதை பெருமானுடைய குணத்தை தியானம் பண்ணி கொண்டு செய்தால் வெற்றி நிச்சயம் கிட்டும். அதைத்தான் யோகம் யோகம்ங்கிறோம். யோகம்னா சமத்துவம், எல்லாரையும் சமமா பார்க்கறது, எனக்குள்ள ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை சமமா பார்த்து தெரிஞ்சுக்கிறது. வியாதி வருது, வியாதி இல்லை, அதை சமமா பார்க்கறது தான் ரொம்ப கஷ்டம். இப்ப நோய் இருக்கு, பத்து நாளா உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் சரியா போயிடும். உடம்பு சரியில்லாத சமயத்தையும் உடம்பு சரியா இருக்கிற சமயத்தையும் சமமா பாருனால் பணம் இருக்கிறது இல்லாதது கூட பார்த்துடலாம். அப்படியே உறவுக்காரர்கள் வெஷது வாழ்த்தினது கூட சமமா பார்த்துடலாம். உடம்பு சரியில்லைன்னா முடியல சுவாமி, படு முட்டி முடியல, முதுகு முடியல, முடியலையேன்னு தோணும். வாஸ்தவம் தான், ஆரோக்கிய கேடுங்கிறது கஷ்டம்தான். ஆனா முயற்சி பண்ணா கூட அதுக்கும் பெருமாள் நிறைய மதிப்பெண் தரார். மற்ற விஷயத்துலலாம் முடிவு பதில் ஒழுங்கா இருந்தா தான் கொடுப்பார். ஆனா சில விஷயத்துல முயற்சி இருந்தாலே ரெண்டு விதமா பரீட்சை உண்டு. கணக்கு பரீட்சையிலே நீர் எத்தனை வானா வழிநடைகள்லாம் எழுதுங்க, கடைசியில விட ஒழுங்கா இருந்தா நூத்துக்கு நூறு. இல்லை இல்லை அந்த மாதிரி பண்ணா நியாயம் இல்லை, வழிகள்லாம் ஒழுங்கா போட்டிருந்தா போனா போறது, ஒரு ஐம்பது அறுபதான்னு போட்டு விடுங்க அப்படின்னு வாத்தியார்களுக்கு சொல்லி கொடுப்பாளா? பெருமாள் ரொம்ப கருணையான வாத்தியார். அதனால அது கடைசியில முடிவு நன்னா இருந்தா தான் அவர் செய்யறதில்லை. தொடக்கத்தை ஒழுங்கா என்ன நினைச்சு செய்ய நான் போடுறேங்கிறார். எங்கேயுமே அது சொல்ல மாட்டா. தொடங்கினா உனக்கு மதிப்பெண் உண்டு யாரு சொல்லுவா? முடிச்சாதான் மதிப்பெண். ஆனா பக்தியில மட்டும் தொடங்கினாலே மதிப்பெண். ஏன் நான் முடிக்க வேண்டாமன்னால் முடிக்கிற பொறுப்பைத்தான் அவர் எடுத்துட்டு இருக்காரு. தொடங்குற பொறுப்பு தான் நம்மது, முடிக்கிற பொறுப்பு அவரது. நாம தொடங்கலே அவர் முடிக்கல, நாம தொடங்கிட்டோம்னால் அவசியம் முடிச்சு விட்றார். அந்த தைரியத்துல தான் ஹனுமார் புறப்பட்டதே. ஜாம்பவான்னு சொன்ன உடனே சரி சரி ஏதோ ராம காரியத்துக்காக புறப்படுறோம், நமக்கு சக்தியை பெருமாள் அந்த ராமனே கொடுப்பார்னு தாவிட்டார். போகிறச்சே காரியம் நடக்குமா தெரியாது, சீத்தை கிடைப்பலா தெரியாது, நடுவுல ராவணனே பாப்பமா தெரியாது. ஆனா எல்லாம் நடந்ததேனால் அவருக்கு ஒரே ஒரு பற்று கொம்பு, ஒரே ஒரு கொள்கொம்பு, ராமன் பெயர் பொறிக்கப்பட்ட மோதிரம், கிடைக்க போற சீதையினுடைய அனுகிரகம். இந்த தைரியத்துல தான் இறங்கி ஆகணும். இந்த நம்பிக்கை இருந்ததுனால் காரியம் எடுத்த காரியத்தை முடித்து கொடுக்கிறார். இதைத்தான் யோகம்னு சொல்றார். சமத்துவம் வைஷமியம். இப்ப யோகம்னா சமமா பார்க்கறது, நமக்குள்ள இருக்கிறத சமமா பார்க்கறது, வெளியிலேயே பார்த்து கொண்டில்லாமல் உள்ள பார்க்க ஆரம்பிக்கிறது. நான் பார்க்கறதெல்லாம் வெளியில தானே பார்க்கறேன். கண்ணிலேருந்து என் கண் பார்வையிலேருந்து ஒளி உங்களை பிடிக்கிறது. நீங்க ஆறு ஆறு என்னென்ன உட்காந்துருக்கிறது, மூணு வருஷமா யாரையுமே பார்க்கல, மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர்கள் தான் இன்னைக்கு வந்திருக்காளா, இல்லை மூணு வருஷத்துக்கு அப்புறம் யாரும் புதுசாக வந்துட்டார்களா அப்படின்னு ஒரு பார்வை பார்க்க மாட்டேனா? அதை சொல்லி அதுக்குன்னு சொல்றதை தப்பா சொல்லிட மாட்டேன். இருந்தாலும் ஒரு பார்வை யாரெல்லாம் வந்திருக்கார்கள் யாரெல்லாம் வரல, ஓ பாதி பேர் அப்போ வந்தவாள் இப்போ காணுமே, யாரோ இப்போ புதுசாக வந்திருக்காளே நினச்சிப்பேன், பார்ப்பேன். இதெல்லாம் வெளியில போற புத்தி.
இந்த புத்தி வெளியில போற அளவுக்கு இதே சமயம் ஆத்ம சிந்தனையில் இருக்காது. ஏன்னா அது உள்ள இருக்கு, ஆத்மா உள்ள இருக்கு, உள்நோக்கி திருப்பணும். இந்த இந்த விளக்கு என்னை நோக்கி இருக்கு, அப்போ முகத்துல எனக்கு வெளிச்சம் அடிக்கும். இது இப்படி திருப்பிடுங்க, திருப்பினா உங்களை நோக்கி போகணுமா? வெளிச்சம் எதை நோக்கி போறதுன்னு ரெண்டா பிரிச்சுங்க. இப்போதைக்கு இந்த வெளிச்சம் நான் எல்லாம் உங்களை பார்க்கறேன், என் காது என் வாயால் என்ன சொல்லிட்டு இருக்கேனோ அந்த சொற்களெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிறீர்கள். இதெல்லாம் உங்கள் புத்தி வெளிநோக்கி போயிட்டு இருக்கு. கண்ணுலேருந்து அறிவு வெளியில போகிறது, காதுலேருந்து வெளியில போகிறது, மூக்குலேருந்து வெளியில போகிறது. அதை அத்தனையும் தடுத்துடுவோம். காதை பஞ்ச வச்சு அடைச்சு விடுவோம், கண்ணை கெட்டியாக மூடி விடுவோம், கையை இப்படி கட்டி விடுவோம், வாயை கெட்டியாக பொத்தி விடுவோம், எல்லாம் பொத்தி விடுவோம். அப்போ அந்த அறிவு என்ன ஆகும்? எனக்குள்ள அறிவு இருக்கு, இவ்வளவு நேரம் அது ஓடி இருந்தது, இது இது அறிவு இருக்கு, அறிவை திருப்புறேன், திருப்பினா மற்றொரு இடத்துல வீசும். இப்படி வச்சா என்னை நோக்கி ஓசும். ஒரு கருப்பு காகிதத்தை வச்சுட்டா அறிவு வெளியிலேயே வராது. ஆனால் அந்த ஒளி இருக்கு, ஒளி இருக்குன்னா அது உள்ள மெதுவாக கருப்பு காகிதம் சூடாயிடுமா? எந்த காகிதத்தை நான் வச்சிருக்கேனோ அந்த ஒளி அதில் பட்டு பட்டு சூடாயிடும். ஏன்னா என் பேரில் அது வரல. அதே மாதிரி ஆத்மாவிடத்திலேருந்து ஞானம் மனசுக்கு ஓடுறது, மனசு தான் அதுக்கு துவாரமே. மனசிடத்திலேருந்து கண்ணு காது மூக்குக்கு வருது, கண்ணு காதுலேருந்து உங்களை நோக்கி வரும். இதுதான் இந்த ஞானம் ஓடுறது. ஒரு எரிபொருள் ஒழுங்கா ஓடினா தான் வண்டி ஓடும். அதை போல நமக்குள்ள இருக்கிற அந்த எரிபொருளுங்கிற ஞானம், இந்த ஞானம் ஆத்மாவிடத்துல தான் நிறைய இருக்கு. அதுங்கிட்டேந்து ஓடி மனசடையும், அதுங்கிட்டேந்து ஓடி கண்ணு காது மூக்கடையும், கண்ணு காதுலேருந்து உங்களை நோக்கி வரும். நான் இப்போ அதை தடங்கல் போட்டுறேன், மனசை தாண்டி போக விடலை, மனசோட ஞானத்தை நிறுத்தி திருப்பறேன்னு வச்சுங்களேன், மடை மாற்றுதல்ங்கிற பாருங்க. அதை போல திருப்பி விட்டால் அந்த ஞான அத்தனையும் திரும்ப ஒளியா ஆத்மா பேர்ல அடிக்கும், பரமாத்மா பேர்ல அடிக்கும். இதைத்தான் உள்நோக்கி பார்த்தல்னு சொல்றார்கள். வெளிநோக்கி பார்த்தல்ங்கிறது வேற, அதை தடங்கல் பண்ணாதான் உள்நோக்கி பார்ப்போம். நானே ஏதோ ஒன்றை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கேன், உங்களை இப்படி வெறிச்சு பார்த்துட்டு இருப்பேன், உங்களையே பார்த்துட்டு இருப்பேன், கண்ணெல்லாம் நான் மூடலை, ஆனால் இப்படி நடுவில் இப்படி கையாட்டுவா, எதுக்கு சுவாமி கையாட்டுறீங்கன்னா நீ ஏதோ பார்த்துட்டு இருக்கிறே, ஆளைத்தான் பார்த்துட்டு இருக்கிறா. ஆனால் அந்த சமயம் மனசு எதையோ நினச்சிட்டு இருந்திருக்கும். அதனால் நீங்கள் உட்காண்டிருக்கிறதே இல்லை. திடீர்னு இப்போ நான் பேசிகிட்டே இருக்கேன், இது எல்லாமே காது வழியாக உங்கள் மனசுக்கு போகிறதுன்னு என்ன நிச்சயம்? ஏதோ சத்தம் மட்டும் போட்டுருக்கார் அப்படின்னு நடுவில் ஒரு பத்து நிமிஷம் ஒரு சுற்று சுற்றிட்டு, அதெல்லாம் வீட்டில் ராத்திரிக்கு சமையல் தயாராக இருக்கோ இல்லையோ தெரியல, மணி வேற ஆறுது, போய்த்தான் பண்ணணுமோணுமோ நாள் அந்த பத்து நிமிஷம் நான் சொன்னது எதுவுமே காதில் விழுந்திருக்காது, சத்தம் தான் விழுந்திருக்கும். அதனால் இப்போ உங்களுக்கே தெரியறது, வெளிநோக்கி போகிறதும் உண்டு, உள்நோக்கி சிந்தனையும் உண்டு. அதனால தான் மனசை அந்த கரணங்கிறோம். மற்ற கரணங்கள்லாம் பாக்கிய கரணங்கள், கண்ணு காது மூக்கெல்லாம் வெளி புலன்கள்.
மனசை உட்புலன்கிறோம். வெளி விஷயத்தை ஆத்மாவுக்கு அறிவிச்சா அது வெளிப்புலன், உள் விஷயத்தை ஆத்மாவுக்கு அறிவிச்சா அது உள்புலன். உள் விஷயம் எது? சுகம், துக்கம், பொறாமை, பயம், கவலை, து எல்லாமே உள் விஷயம். ஆத்மா படப்போற இத்தனை கவலை, பொறாமை, துக்கம், கோபம், தாபம், இதெல்லாத்தையும் அறிவிக்கக்கூடிய கண்ணாடி தான் மனசு. வெளியில நீங்க உட்காந்துருக்கிறது, அவர் நகர்றது, பிரசாதம் கொடுக்க போறது, அதோ அந்த நாற்காலியில் உட்காந்துருக்கிறது, இதெல்லாத்தையும் அறிவிக்கிறது வெளிப்புலன். இது பாதி தூரம், இது குட்டி தூரம், இது ரொம்ப கிட்டக்க இருக்கு, இதுதான் ரொம்ப தூரம் இருக்கு. ஆனா இதை தடுத்தோம்னா தான் உள்நோக்கியே திரும்பும். உள்நோக்கி திரும்ப திரும்பத்தான் ஆனந்தம் வருகிறது. ஏன்னா வெளியில இருக்கிறதெல்லாம் பலதும் துக்கத்தை கொடுக்கறதா இருக்கும். ஆனா உள்ள இருக்கிறது பகவான் ஆனந்தமயமா இருக்கார், ஆத்மா ஆனந்தமயமா இருக்கும். உள்ள பார்க்க பார்க்க சமத்துவம் புரிஞ்சுபடும். எல்லாரும் சமம்ங்கிறது உள்ள பார்த்தா தான் தெரியும். இப்ப கண்ணை திறந்து உங்களை பார்க்கறேன் பாருங்க, எல்லாம் வேறேன்னு தான் படும். இதோ ஆண்கள், இதோ பெண்கள், இதிலே இந்தன்னார் இப்ப எப்படி உட்காண்டிருக்கார்கள், நிமிந்து உட்காண்டிருக்கிறவா, குனிஞ்சு உட்காண்டிருக்கிறவா, புடவை உடுத்தின்னு இருக்கிறவர், வேட்டி உடுத்தின்னு இருக்கிறவர், கண்ணாடி போட்டவர், கண்ணாடி போடாதவர், பார்த்தாலே வேறுபாடு வேறுபாடு. கண்ணை பொத்தினுட்டு இது எல்லாருக்குள்ளேயும் ஆத்மா இருக்கார். நான் உள்நோக்கி திருப்பினேன்னால் சமத்துவம். அந்த சமத்துவம் வந்ததுன்னா தான் யோகத்துக்கே தொடக்கம். இதை அரசாங்கம் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடே பண்ணாமல் எல்லாரையும் சமமாப்பாரு சமமாப்பாருன்னா சத்தம் போட்டுட்டே இருக்க வேண்டியதுதான், ஒன்றும் ஆகாது. பார்த்தாலே வைஷமியம் தான் தெரிகிறது. எங்கு வெளியில பார்த்தாலும் விஷமம் தான் தெரிகிறது. சமத்துவம் உள்ள பார்த்தா தான் வரும். அவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டாம், நம்ம பெரியவர்கள் நமக்கு நிறையா கற்றுக் கொடுத்துருக்கார்கள். அதை பார்க்கறதுக்கு பழகிப்போம். இப்போ ஒரு சின்ன வித்தியாசம் சொல்றேன். யோகம்ங்கிறது எது, அது இல்லாத வெளி விஷயம் எது? இன்னென்ன படிக்கிறதுனா யோகம் கைகூட போறது, எல்லாரையும் சமமா பார்க்குறோம்னு அர்த்தம். இன்னென்னது இல்லைன்னால் சமத்துவம் புரியலேன்னு அர்த்தம். நித்தியமானதை பத்தி எத்தனை தரம் சிந்திக்கிறோமோ சமத்துவம் வந்துடும். எதெல்லாம் நித்தியமா இருக்குமோ, இப்போ கண்ணால பார்க்குற எதுவும் நித்தியமா இருக்காது, இது பார்க்கறதெல்லாம் அனித்தியம். நித்தியமா இருக்கக்கூடியது ஆத்மா தான். அதை பத்தி பார்த்து பரமாத்மாவை பத்தி பார்த்தா சமத்துவம் புரியும். இது ஒன்று, நித்தியமா இருக்கக்கூடியதை பாருங்கோ. ரெண்டு, காரியங்களா எது எது இருக்கோ அதை பார்த்தா விஷமமா படும், வேறுபாடு தான் தெரியும். காரணமா எது இருக்கோ அதை பார்த்தா வேறுபாடே தெரியாது. மண் எடுத்துப்போம், களிமண் ஆக்கிடுவோம், அது காரணமா? களிமண்ணை வைத்துக்கொண்டு பானை, குடம், பொம்மை, நாற்காலி, ஒரு பத்து பொருளை பண்ணுங்க. அதெல்லாம் காரியங்கள் தானே, படைக்கப்பட்ட பொருள்கள் தானே. அந்த பொருளை முழுக்க பார்த்தா வேறுபாடு தான் தெரியும். ஏன்னா பொருள்ல வேறுபாடு இருக்கு. அதே மண்ணுன்னு பாருங்க, வேறுபாடே தெரியாதே. காரியங்களை பார்த்தாலே வேறுபாடு தெரியும், காரணத்தை பார்த்தா தான் வேறுபாடு தெரியாது. எது காரணம்?
உலகத்துக்கே காரணம் கடவுள் தான். அதனாலதான் அவரை பாருங்கிறா. நம்மளெல்லாம் பார்த்தா நம்ம காரணமே இல்லையே. மிஞ்சி போனா நம்ம குழந்தைகளுக்கு நம்ம காரணம், நம்ம குழந்தைகள் நம்மளை பார்க்கறதா இல்லை, அதனால விட்டுடுங்க. அது ஈஸ்வரன்கிற குழந்தையாவது அவரையாவது நாம பார்க்க வேண்டாமா? அவரை பார்த்தோம்னா அவர் காரணமா இருக்கிறதுனாலே, நித்தியமா இருக்கிறதுனாலே சமத்துவம் புரியும். மற்றதை பார்த்தோம்னா அதெல்லாம் காரியமா இருக்கிறதுனாலே, அனித்தியமா இருக்கிறதுனாலே சமத்துவம் புரியாது. ஆத்ம விஷயம் எதுவா இருந்தாலும் சமத்துவம் புரியும், உடல் விஷயம் எதுவா இருந்தாலும் விஷமமாத்தான் படும். இதைத்தான் கண்ணன் அடிப்படை யோகம் யோகம்ங்கிறார். உபனிஷத்துக்கள் எல்லாத்திலையும் சொல்லப்பட்ட யோகமும் இதுவே. அதனால நானே யோகி ஆகணும்னால் ஆஞ்சநேயராவார், விஸ்வாமித்திரராவார், வசிஷ்டராவார், நாங்கள்லாம் எங்க சுவாமி யோகியாருதுன்னு நினைக்க வேண்டாம். இப்ப இவ்வளவு நேரம் என்னத்தை நம்ம பேசிட்டு இருந்தோமோ இந்த முயற்சியில இறங்கினாலே நம்ம யோகி தான். ஐயோ முயற்சியில் இறங்கணும்னு இருக்கேன், நீ சொன்னதெல்லாம் புரிஞ்சு பண்ணலாப்பில தான் தோன்றது. ஆனா பண்றச்சே கட்டம் வருமோன்னால் நிச்சயம் வரும், வராதுன்னு அடியேன் சொல்லலை. அதற்குத்தான் இறைவனிடத்துல நம்பிக்கை வைத்து தொடங்குவோம்னு சொல்றேன். எல்லாம் படிக்க ஆரம்பிக்கச்சே பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். எல்லா பிள்ளைகளும் நூற்றுக்கு நூறு வாங்குவான்னா கொண்டு போய் சேர்க்கிறோம், ஏதோ வாங்குவான்ற நம்பிக்கையில தான் சேர்க்கிறோம். அதை போல இந்த யோகத்தை தொடங்கிடுவோம். சொல்பமப்பியஸ்ய தர்மஸ்ய திராயத்தே மகதோ பயாத்து. நான் சொன்னேங்கிறதுக்காக துளி நீ இந்த தர்மத்தை செய்தியானா கூட அது பெருத்த பயத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்கும் என்றே கண்ணன் சொல்லியிருக்கிறதுனாலே ஆரம்பிச்சிருவோம். நானும் கர்மயோகி ஆகலாம், சமத்துவத்தை முயற்சி பண்ணுவோம். ஏயம் பிரேதே விசிகித்சா மனுஷ்யே, ஆசை மேல மேல தெரிஞ்சுக்கணுங்கிற விருப்பம், நம்ம கண்ணுக்கு தெரியாததை தெரிஞ்சுக்கிற விருப்பம் எல்லாருக்கும் இருக்கும். இந்த நாற்காலியை பற்றி ஒரு சொற்பொழிவு போட்டால் எத்தனை பேர் வருவீர்கள்? யாரும் வரமாட்டோம். ஆனால் அதே கடவுளை பற்றி, ஆத்மாவை பற்றி, நம்முடைய பாப புண்ணியங்களை பற்றின்னு போடுங்க, கூட்டமே தாங்காது. ராமரை பத்தின்னு போட்டால் கூட அத்தனை பேர் வரமாட்டா. நீ பண்ணியிருக்கிற பாபங்களுக்கு பிராயசித்தம் என்ன, பித்ருசாபத்துக்கு என்ன பரிகாரம்னு போட்டேன், ஒரே கூட்டமாக இருக்கும். ஆனால் அடி எனக்கு தெரியாது என்ன சொல்லணும்னு, அதனால சொல்லலை. அடியன் அபிப்பிராயப்படி பித்திருக்கள்லாம் சாபம் போடவே மாட்டான். அவள்லாம் ரொம்ப நல்ல பித்திருக்கள். அதுவும் இந்த பட்சத்தில் உட்காந்து நான் சொல்லக்கூடாது. பட்சமே மகாலய பட்சம். மகாலய பட்சத்திலே நம்ம தர்ப்பணம் கொடுக்கச்சே அவளுக்கு பேர் சொல்றதே காருணிக பித்ருன்னு சொல்றோம். கருணையே உருவான பித்திருக்கள்னால் அந்தந்த குழந்தைய அப்பா அம்மா கூட அடிப்பா. வேலை பழு, ஒரே சேட்டை பண்றது, தொந்தரவு பண்றதுன்னா முதுகில் ஒன்று வெயின்வா. தாத்தா பாட்டி என்னைக்கான முதுகில் வச்சு பார்த்துருக்கீங்களோ? அவளுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அவளுக்கு ஆசை அடிக்கவே கூடாது, பேத்தினா அடிக்கக்கூடாது, பேரனா அடிக்கக்கூடாது. இன்னும் கொள்ளு தாத்தாவாக இருந்தால் என்ன ஆகும்? எள்ளு தாத்தாவாக இருந்தால் என்ன ஆகும்? எள்ளை வாங்கிக்கிற ஆகாசத்தில் இருக்கிற பித்திருக்களாக இருந்தால் என்ன ஆகும்? அவள் எதுக்கு சாபம் போட போறா? அதனால இது ஏதோ சாபம்னு சொல்லிக்கிறோமே தவிர அவர்கள் மனம் வருத்தப்பட்டிருக்குன்னு வேணா சொல்லலாம். நாம நடந்துக்க வேண்டிய முறையில நடந்துக்காத போயிட்டோம்னால், ஓ நம்ம குலத்துல பிறந்த ஒரு பிள்ளை பொண்ணு போய் இப்படி இருந்துட்டானே, இது நமக்கு நல்லது இல்லையே அப்படின்னு அவர்கள் மனசு வருத்தப்படும். பட்டா பகவான் வெறுமை இருக்கிறது இல்லை, அவ சாபம் போட மாட்டா. ஆனா ஒரு நல்லவனுடைய மனசை நீ புண்படுத்திட்டேன்னு அவர் கணக்கு புஸ்தகமும் கையுமாவே இருப்பார். அடுத்தது உடனே உனக்கு ஒரு பாபம் என்ன பண்ணேன்னால் அதை நாம தெரியாத பிதிரு சாபம்ன்றோம். பித்ரு வருத்தம், நாம பண்ண தப்புக்கு பித்திருக்கள் பண்ற வருத்தம். அதே சமயம் கூடவே ஒன்று சந்தோஷப்பட்டுக்கணும், நான் ஏதோ ஒன்று தப்பு பண்ணேன், எங்க தாத்தா ரொம்ப வருத்தப்பட்டார், அது எப்ப சரியாகும்? அந்த தப்பை மாத்திக்கணும்னு நான் முதல் முயற்சி எடுத்த உடனே தாத்தா புத்தியை மாத்தி விடுவார்.